திருப்புகழ் திருச்சிற்றம்பலம் தில்லையம்பலம். தவர்வாட்டோ மரசூலந் தரியா காதிய சூருங் தனியா சாகரம் ஏழுங் கிரியேழும் சருகா காய்கதிர்வேலும் பொறுகார் சேவலும் நீலந் தரி கூத்தாடிய மாவுந் திணைக்காவல் துவர்வாய் கானவர் மானுஞ் சுரநாட்டால் ஒரு தேனுந் துணையா தாழ்வர வாழும் பெரியோனே. துணையாய் காவல் செய்வாயன்றுணரா பாவிகள் பாலுந் தொலையா பாடலை யானும் புகழ்வேனோ. பவமாய் தானது வாகும் பனைகாய்த்தே மணநாறும் பழமாய் பார்மிசை வீழும் படிவேதம் படியா பாதகர் பாயன்றியுடா பேதைகள் கேசம் பரிகோப்பாளிகள் யாருங் கழுவேற சிவ.